Nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணி அடுத்த விழுந்தமாவடி கன்னித்தோப்பு பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபல பாமணி என்ற தனியார் வெடிக்கடை ஆண்டுதோறும் தீபாவளி பண்டிகையின் போது பொதுமக்களை ஊக்குவிக்கும் வகையில் குலுக்கல் முறையில் பல்வேறு வீட்டு உபயோகப் பொருட்களை வழங்கி வருகின்றனர். அதன்படி தீபாவளி முடிந்த நிலையில் பாரம்பரிய முறையில் கிராம முக்கியஸ்தர்கள் முன்னிலையில் குலுக்கல் நடைபெற்றது. இதில் முதல் பரிசாக ஃப்ரிட்ஜ், இரண்டாம் பரிசாக டேபிள் ஃபேன், மூன்றாம் பரிசாக சீலிங் ஃபேன் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. மேலும் ஆறுதல் பரிசாக 100க்கும் மேற்பட்டோருக்கு பல்வேறு வீட்டு உபயோகப் பொருட்கள் வழங்கப்பட்டது.
ஆ. யாரு? ஆ.
போட்டோ எடுத்துக்கிறாங்க. போட்டோ எடுத்துக்கிறீங்களா?
என்ன எப்படி எடு எல்லா.
ஒரே ஒரு சீட்டுமா? நீ அங்கேயே நல்லா ஒண்ணு ஒண்ணு. இது வந்து முதல் பரிசுக்கான சீட்டு. ஃபர்ஸ்ட் எடுக்கிறது இது வந்து முதல் பரிசுக்கான எடுத்துங்க. நீங்க ஒண்டி அங்க வைங்க. அதே மாதிரி ரெண்டாவது பரிசுக்கு ஒரு சீட்டு எடுத்துங்க. அப்படியே அப்படியே டப்பாவில் கொண்டு போட்டுருங்க. ரெண்டாவது பரிசு. இதெல்லாம் குழுக்கள் முடிஞ்சு ஒண்ணு ஒண்ணே ஒண்ணே ஒண்ணு தாங்க. Right, okay, very good. இது இப்ப அறிவிச்சுட்டே இருக்க வேண்டியதானே. இந்தாங்க. வெங்கடேசன் செருதூர். இந்தாங்க, நாலாவது
ஆ ஆ.
பி ரமேஷ் பிரதராம்புரம். 5. இந்தாங்க, 5ல ஒன்று நீங்களும் ஒன்று பாருங்க. எல்லாருமே எடுங்க, வந்தவங்க எல்லாருமே எடுங்க.
வாங்கண்ணே வாங்கண்ணே.
அப்படின்னா அக்கா கடையா? ஏக்கர் ஆக்காட்டு கடையா? ஏசியா ஏக்கர் இந்தாங்க.
ஒரு 10 நிமிஷம் வந்துடுவேன். ம்.
நீங்க என்ன சொன்னீங்க?
இதுவும் பார்த்து.
பி ஜீவா ராமேஸ்வரம்.